Eleventh and twelfth standard students, பகுபத உறுப்பிலக்கணத்துல எந்த வித டவுட்டும் இல்லாம டக்குன்னு கரெக்டா ஆன்சர் எழுதணுமா? ஸோ அப்போ இந்த ரூல்ஸ் எல்லாம் கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். பகுதி டக்குன்னு கண்டுபிடிச்சிடும். ஆனா பகுதி எப்படி இருக்கணும்? எப்பவுமே கட்டளையிடுற மாதிரி இருக்கணும். அடுத்தது விகுதி அப்படிங்கிறது அந்த பகுபதத்துக்கு இறுதி உறுப்பா இருக்க போது அது திணை, பால், எச்சம், மொட்டு இல்ல தொழில் பெயரை காட்ட போகுது. சரி, அடுத்தது சந்தி. சோ சந்தி அப்படிங்கும் போது அந்த பகுதிக்கு பக்கத்துல ஒரு மெய் எழுத்து இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் சந்தி. அப்ப அடுத்தது இடைநிலை அப்படிங்கும் போது இருக்கக்கூடிய அந்த சொல் இருக்குல்ல, நீங்க பிரிச்சுட்டீங்க. சோ அதுல பகுதிக்கும் சந்திக்கும் அடுத்து ஒரு உயிர் மெய் இருக்கும். சோ அதை தான் வந்துட்டு நம்ம என்ன சொல்ல போறோம், இடைநிலைன்னு சொல்ல போறோம். இது மூணு காலங்களையும் காட்டும். அடுத்தது சாரி அப்படிங்கிறது விகுதிக்கு முன்னாடி இருக்கக்கூடியதுதான் வந்துட்டு சாரி. ஆனா இது விகுதி மாதிரியே தான் அந்த வார்த்தையும் இருக்க போகுது. விகாரம் அப்படிங்கிறது இந்த பகுதி, சந்தி, இடைநிலை ஆகியவற்றில் ஏற்படக்கூடிய சேஞ்சஸ். ஸோ நம்ம இத்து இந்த ஆனது விகாரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் விகாரம்னு சொல்லுவோம். ஸோ இது மாதிரி அடுத்தடுத்து நிறைய ரூல்ஸையும் நான் சொல்லித்தர போறேன். அண்ட் இடைநிலை எழுதும் போதும் சரி, விகுதி எழுதும் போதும் சரி, என்னென்னலாம் கரெக்டா எழுதணும் அப்படிங்கிறத அடுத்த ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம்.